குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த இந்தியர்களின் உடல் ராணுவ விமானம் மூலம் கொச்சி விமான நிலையம் கொண்டு வரப்பட்டது. தற்போது அந்த உடல்களுக்கு கேரள முதலமைச்சர் Pinarayi Vijayan, தமிழ்நாடு மாநில அமைச்சர் செஞ்சி மஸ்தான் ஆகியோர் அஞ்சலி செலுத்தி வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த இந்தியர்களின் உடல் ராணுவ விமானம் மூலம் கொச்சி விமான நிலையம் கொண்டு வரப்பட்டது. ஆம்புலன்ஸ் மூலம் இதன் பிறகு அவர்களது சொந்த ஊர்களுக்கு அந்த உடல்கள் அனுப்பி வைக்கப்படுகின்றன. அதற்கான ஏற்பாடுகளை அரசு செய்திருக்கிறது.
நான் உன்னை தான்டா பாதுகாக்கிறேன்.
தற்போது இறந்தவர்களின் உடல்களுக்கு கேரள மாநில முதலமைச்சர் Pinarayi Vijayan மற்றும் தமிழ்நாடு மாநில அமைச்சர் செஞ்சி மஸ்தான் ஆகியோர் அஞ்சலி செலுத்தி வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். குவைத்தில் அடுக்குமாடி கட்டிடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்த இந்தியர்களின் உடல்கள் ராணுவ விமானம் மூலமாக கொச்சி விமான நிலையத்திற்கு கொண்டு வரப்பட்டன. இதன் பிறகாக உயிரிழந்தவர்களின் உடல்கள் அவர்களது சொந்த ஊர்களுக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைக்கப்பட உள்ளன. அதற்கு முன்னதாக தற்போது அந்த உடல்களுக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய அந்த நிகழ்வு என்பது நடைபெற்று வருகிறது. கேரள மாநில முதலமைச்சர் Pinarayi Vijayan மற்றும் தமிழ்நாடு அரசு சார்பாக மாநில அமைச்சர் செஞ்சி மஸ்தான் ஆகியோர் தற்போது உயிரிழந்தவர்களின் உடல்களுக்கு அஞ்சலி செலுத்தி வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். உயிரிழந்தவர்களின் உடல்களை அவர்களது சொந்த ஊர்களுக்கு கொண்டு செல்வதற்காக ஆம்புலன்ஸ் மற்றும் பல்வேறு ஏற்பாடுகளை அரசு சார்பில் செய்யப்பட்டிருக்கிறது. நாற்பத்தைந்து இந்தியர்களின் உடல்களும் ராணுவ விமானம் மூலமாக கொச்சி விமான நிலையம் கொண்டு வரப்பட்டது. இதில் உயிரிழந்த தமிழர்கள் ஏழு பேரின் உடல்களை அவர்களது சொந்த ஊர்களுக்கு ஆம்புலன்ஸ் மூலமாக அனுப்பி வைக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு சார்பாக மாநில அமைச்சர் செஞ்சி மஸ்தான் அங்கு சென்றிருக்கிறார். குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த இந்தியர்களின் உடல் ராணுவ விமானம் மூலமாக கொச்சி விமான நிலையத்திற்கு கொண்டு வரப்பட்டது. அதன் பிறகாக ஆம்புலன்ஸ் மூலமாக உயிரிழந்தவர்களின் உடல்கள் அவர்களது சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைக்கப்படவிருக்கின்றன. அதற்கான ஏற்பாடுகளை அரசு செய்திருக்கிறது. அதற்கு முன்னதாக தற்போது இறந்தவர்களின் உடல்களுக்கு அஞ்சலி செலுத்தும் அந்த நிகழ்வு என்பது நடைபெற்று வருகிறது. கேரள மாநில முதலமைச்சர் Pinarayi Vijayan, தமிழ்நாடு அரசு சார்பாக மாநில அமைச்சர் செஞ்சி மஸ்தான் ஆகியோர் இறந்தவர்களின் உடல்களுக்கு அஞ்சலி செலுத்தி வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் மோகன். மோகன், தற்போது இறந்தவர்களின் உடல்களுக்கு அஞ்சலி செலுத்தும் அந்த நிகழ்வு என்பது நடைபெற்று வருகிறது. அதன் பிறகாக அந்த உடல்கள் ஆம்புலன்ஸ் மூலமாக அவர்களது சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைக்கப்படுமா? விவரங்களை சொல்லலாம்.
நிச்சயமாக, அதாவது குவைத்தில் நடந்த இந்த கோர விபத்தில் பலியான இந்தியர்களுடைய உடல்கள் கொச்சி விமான நிலையத்தை கொண்டு வரப்பட்ட நிலையில் முப்பத்தி ஒரு உடல்கள், அதாவது தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஏழு பேர், கேரளாவை சேர்ந்த இருபத்தி மூன்று பேர் மற்றும் கர்நாடகாவை சேர்ந்த ஒருவரின் உடல் என்பது விமான நிலைய வளாகத்தில் வைக்கப்பட்டு தற்பொழுது கேரளாவுடைய முதலமைச்சர் Pinarayi Vijayan, தமிழ்நாட்டுடைய அமைச்சர் செஞ்சி மஸ்தான் உள்ளிட்டோர் நேரடியாக அஞ்சலி செலுத்தி வரக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கிறோம். அஞ்சலி செலுத்தி வருகின்றார்கள், மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தி வருகின்றார்கள். ஒரு பெரும் துயர சம்பவம் என்பது நடந்திருக்கக்கூடிய சூழலில் தான் இந்த ஒரு மலரஞ்சலி என்பது நடைபெற்று வருகிறது. இதற்கு பின்பு ஆம்புலன்ஸ் வாயிலாக ஏற்றப்பட்டு அவருடைய சொந்த ஊருக்கு செல்கிறதாக செல்கிறார்கள். தமிழ்நாட்டில் உயிரிழந்திருக்கக்கூடிய ஏழு பேர், அதாவது வீராசாமி, சின்னதுரை, சிவசங்கர், ஷெரீப், கருப்பண்ணன், ராஜு, ரிச்சர்ட் உள்ளிட்ட ஏழு பேருடைய உடல்கள் என்பது அவருடைய சொந்த ஊர்களுக்கு எடுத்துச் செல்வதற்காக ஆம்புலன்ஸ்கள் தயாராக இருக்கின்றது. இதே போன்று கேரளாவில் உயிரிழந்திருக்கக்கூடிய இருபத்தி மூன்று பேர் மற்றும் கர்நாடகாவை சேர்ந்த ஒருவர் உட்பட இருபத்தி நான்கு பேருடைய உடல்களை கொண்டு செல்வதற்கு கேரள அரசாங்கமே முழுமையான ஆம்புலன்ஸ் சேவையை தந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து அவர்களுடைய சொந்த ஊர்களுக்கு கொண்டு செல்வார்கள். தமிழ்நாட்டிலிருந்து வந்தவர்களுக்கு உடல் உறவினர்கள் வரவில்லை. ஆனால் கேரளாவில் இருந்தவர்களுக்கு உறவினர்கள் இந்த பகுதியை சார்ந்தவர்களே இங்கே இருக்கின்றார்கள். தற்பொழுது அஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்வுகள் இருக்கிறது. கேரளா சார்பாக Pinarayi Vijayan, தமிழ் கேரளாவுடைய முதலமைச்சர் அவர்களும், தமிழ்நாட்டினுடைய சார்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்த அடிப்படையில் வெளிநாட்டில் பல்வேறு பணிகளை மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த அயலக தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தானும், அதே போல ஒன்றிய இணையமைச்சர் தற்போது புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒன்றிய இணையமைச்சர் சுரேஷ் கோபி உள்ளிட்டோரும் நேரடியாக அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். இந்த அஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்வுக்கு பின்பு இவர்களுடைய உடல் என்பது அவர்களுடைய சொந்த ஊர்களுக்கு எடுத்துச் செல்லப்படும். ஒரு கடினமான ஒரு போராட்டத்துக்கு பிறகுதான் இந்த உடல்கள் என்பது அடையாளம் காணப்பட்டது. அதாவது குவைத்தில் வந்து ஒரு பெரும் கோர விபத்து, தீ விபத்து ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழலில் நாற்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய சூழலில் அவர்கள் இந்தியர்களாக இருக்கின்றார்கள். இந்த இந்தியர்களில் யார் யார் என்பது தொடர்பாக அவருடைய உடல் என்பது பிரேதம் என்பது அடையாளம் காண்பதற்கு பெரும் சிரமம் இருந்தது. ஆனால் அதை கடந்து தீவிர முயற்சி மேற்கொள்ளப்பட்ட அடிப்படையில் தான் உடல் அடையாளம் காணப்பட்டு அவர்களுடைய உடல் என்பது குவைத்திலிருந்து நேரடியாக கொச்சி விமான நிலையத்திற்கு கொண்டு வந்தார்கள். அதற்கு பின்பு அவர்கள் உடல் என்பது பிரிக்கப்பட்டு வடமாநிலங்களுக்கு ஒரு பகுதியாகவும் தென் மாநிலங்களுக்கு ஒரு பகுதியாக இரண்டு பகுதியாக பிரிக்கப்பட்டுதான் அவர்கள் உடல் என்பது சொந்த ஊருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது.
സിബിനെ സിബിനെ ഇവിടുന്ന് ഗാർഡ് ഓഫ് ഓണർ കിട്ടോ?
முதலில் டெல்லியில் பிறகு கொச்சினுக்கு வருவதாக இருந்தது. ஆனால் கொச்சினுக்கு நேரடியாக கொண்டு வந்து வைக்கப்பட்டு அஞ்சலி செலுத்தக்கூடிய பணி என்பது நடைபெற்றிருக்கிறது.
കിട്ടോ? ഇവിടുന്ന് ഗാർഡ് ഓഫ് ഓണർ കിട്ടോ? അത് അവിടെ അവിടേക്ക് കിട്ടോ?
இந்த அஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்வு முடிந்த பிறகு அவர்களுடைய உடல் என்பது சொந்த ஊருக்கு கொண்டு செல்வோம்.
അത് നമുക്കെന്നാ.
உடைய உடல் என்பது சொந்த ஊருக்கு கொண்டு செல்வோம், கொண்டு செல்வார்கள். தற்பொழுது நாம் நேரடியாக பார்த்து வருகிறோம். முதல்ல தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் செஞ்சி மஸ்தான் மற்றும் கேரளாவின் முதலமைச்சர் Pinarayi Vijayan உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்திவிட்டார்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய இடங்களில் சுரேஷ் கோபி உள்ளிட்ட இணை அமைச்சர்களும் அதே போன்ற அதிகாரிகளும் இருக்கின்றார்கள். இவர்கள் அஞ்சலி செலுத்திய பிறகு, முழுமையாக அஞ்சலி செலுத்திய பிறகுதான் ஆம்புலன்ஸ் என்பது தயாரான நிலையில் இருக்கிறது. ஒவ்வொரு ஆம்புலன்ஸும் வரிசைப்படி நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஸ்பேர் ஆம்புலன்ஸுகள் இருக்கிறது. அதே போன்று எஸ்கார்ட் போலீஸ் பாதுகாப்பு இருக்கிறது. அந்த எஸ்கார்ட் போலீஸ் வாகனம் முதலாவதாக செல்லும். அந்த எஸ்கார்ட் போலீஸ் வாகனத்துக்கு பின்பு ஒவ்வொரு ஆம்புலன்ஸுக்கும் படிப்படியாக செல்லும். அந்த ஆம்புலன்ஸுகள் வந்து டிரைவர்களுக்கு யார் உடல் எந்த ஊர் சேர்ந்தவர் என்பதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வாகனத்திற்கும் இரண்டு டிரைவர்கள் போ போடப்பட்டிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஆம்புலன்ஸ்களுக்கு தமிழ்நாட்டினுடைய இந்த ஏழு பேருடைய உடல்கள் என்பது இரண்டு ஆம்பு ஆம்புலன்ஸ் பிரிவுகளின் வாயிலாக கொண்டு செல்கின்றார்கள். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல ஒரு பிரிவு தென் மாவட்டங்களை சார்பாகவும் ஒரு ஒரு பிரிவு பிரிவு ஆம்புலன்ஸ் பிரிவு என்பது வடமாநில வட மாவட்டத்தை சார்ந்த பகுதிகளுக்கும் செல்கின்றார்கள். தற்பொழுது அரசு மரியாதை என்று சொல்லலாம். கிட்டத்தட்ட அந்த பணி அந்த மரியாதை என்பது நடைபெற்று வருகிறது. அஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்வு என்பது முடிந்திருக்கிறது. தற்பொழுது அவர்களுடைய உடல் என்பது அடையாளம் காணப்பட்டு இன்னும் சற்று நேரத்தில் ஆம்புலன்ஸில் ஏற்றுவார்கள். ஆம்புலன்ஸில் ஏற்றி அவர்களுடைய சொந்த ஊர்களுக்கு செல்வார்கள். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஏழு ஆம்ப மொத்தம் எட்டு ஆம்புலன்ஸ் வந்திருக்கிறது. ஒரு ஆம்புலன்ஸ் வந்து பேக்கப் வெஹிக்கிள் என்று சொல்வார்கள். ஏதேனும் ஒரு கோளாறு ஏற்பட்டால் உடனடியாக அந்த ஆம்புலன்ஸில் மாற்றி கொண்டு செல்லலாம். அதுபோன்று மொத்தம் ஏழு உடல்களுக்கு எட்டு ஆம்புலன்ஸ்கள் வரவழைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஆம்புலன்ஸ் ஸ்பேர் ஆம்புலன்ஸாக இருக்கிறது. இந்த ஏழு ஆம்புலன்ஸ்களும் அவர்களுக்கான பாதைகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இங்கிருந்து விருதுநகர் செல்ல வேண்டும், கடலூர் செல்ல வேண்டும், தூத்துக்குடி போன்ற இடங்கள் அந்த அதன் மார்பாக செல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொருவர்களுக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் எதன் வழியாக செல்ல வேண்டும் என்ற ரூட் மேப் தரப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் பயணிப்பார்கள். அவர்களுக்கு உறுதுணையாக அதிகாரிகளும் காவல்துறையும் இருக்கிறது. எஸ்கார்ட் வெஹிக்கிள் என்பது ப்ரொவைட் செய்திருக்கின்றார்கள். அந்த வெஹிக்கிள் முன்பாக செல்லும், பின்பு ஆம்புலன்ஸ் என்பது எடுத்து கொண்டு செல்வார்கள். ஆம்புலன்ஸில் தற்பொழுது நாம் நேரடியாக பார்த்து வருகின்றோம். இந்த அஞ்சலி செலுத்தக்கூடிய விடம் என்பது முடிந்திருக்கிறது. இதற்கு பின்பு ஆம்புலன்ஸ் வாயிலாக உடல்கள் ஏற்றி ஏற்றி அவர்களுடைய சொந்த ஊருக்கு அனுப்பி வைக்கக்கூடிய நிகழ்வு என்பது நடைபெறும்.
மோகன், இந்த விபத்து நேரிட்டது முதலாகவே தமிழர்கள் யாரேனும் அதில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா? அவர்களுக்கான உதவி என்ன என்பதில் தமிழ்நாடு அரசின் அயலக தமிழர் நலத்துறை வந்து பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்திருந்தது. அவசர உதவி எண்கள் அறிவிக்கப்பட்டது. தொடர்ந்து அங்கு பாதிக்கப்பட்டோரை தொடர்பு கொண்டு அவர்களுக்கான உதவிகளை மேற்கொள்வது என்பது போன்ற பல்வேறு முன்னெடுப்புகளை செய்து வந்தது. அவ்வாறு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன? மேலும் தற்போது ஏழு பேரின் உடல்களும் அடையாளம் காணப்பட்டு விட்டதா? அது பற்றிய விவரங்களை சொல்லலாம்.
சார், தற்பொழுது நம்மிடையே தமிழ்நாட்டினுடைய அயலக தமிழர் வாழ் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் இருக்கின்றார். நேரடியாக நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதிலை நம்ம அவரிடமே கேட்டு வரலாம். சார் வணக்கம். இப்போ குவைத்தில் உயிரிழந்திருக்கக்கூடிய இந்த ஏழு தமிழர்களுடைய உடல் என்பது அஞ்சலி செலுத்தியாச்சு. அஞ்சலி செலுத்த பின்பு அவர்கள் எல்லாம் அவருடைய சொந்த ஊருக்கு எடுத்து செல்வதற்கான நடவடிக்கை மேற்கொண்டிருக்கீங்க. எப்படி அடையாளம் காணப்பட்டது, எதன் அடிப்படையில், எப்படி எந்த போன்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு இங்கே கொண்டு வரப்பட்டது பாடல்?
குவைத் அரசாங்கத்தின் மூலமாக, அதே நேரத்தில் இந்திய தூதரகத்தின் மூலமாக அங்கே ஆவணங்கள் பரிசீலனை செய்து அடையாளம் காணப்பட்டது. அந்த அடிப்படையில் இந்த ஏழு பேருடைய உடலை அடையாளம் காட்டி துறை சார்பாக அந்த பதிவுகளை சரிபார்த்து உறவினர்களிடத்திலே அந்த ஒப்புதலை, அந்த விவரத்தை கேட்டு அடையாளம் காட்டப்பட்டு இந்த ஏழு உயிர்நீத்தனுடைய உடல் இன்றைக்கு கொச்சின் வந்திருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மக்கள் முதல்வர் தளபதியினுடைய ஆணைக்கேற்ற நம் துறை அதில் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அந்த முயற்சியில் இன்றைக்கு கொச்சினிலிருந்து ஏழு மாவட்டங்களுக்கு அந்த ஏழு உடலையும் அவர்கள் சொந்த ஊருக்கு அவர்கள் இல்லம் வரையும் சென்றடைவதற்காக வாகன வசதிகள் செய்து கொடுத்து நம்முடைய துறையினுடைய ஆணையர் அவர்களும் நானும் இங்கே நேரடியாக வந்திருக்கின்றேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இறந்தவர் குடும்பத்திற்கு தலா ஐந்து லட்சம் வழங்கியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அவருடைய குடும்பத்தை பாதுகாக்கின்ற நிலையில் நம்முடைய நலவாரியம் அமைக்கப்பட்டு உள்ளது. அதன் மூலமாக அவர்களுக்கு பல்வேறு உதவிகள் செய்கிற வாய்ப்பு இருக்கிறது.
நலவாரியத்தின் வாயிலாக எந்த மாதிரி உதவிகள்லாம் கிடைக்கணும்? ஏன்னா பொருளாதாரத்தை பின்தங்கியவர்கள் தான் அங்கே போயிருக்காங்க, பலியாயிருக்காங்க அப்படிங்கிற நிலையில் அவங்களுக்கான உதவிகள் உடனடியாக தேவைப்படுது. இந்த நிவாரணம், உடனடி நிவாரணம் ஐந்து லட்சம் வழங்கப்பட்டதா? இந்த நலவாரியத்தின் வாயிலாக எப்பொழுது உதவி கிடைக்கும்?
நலவாரியம் அமைக்கப்பட்டு தற்பொழுது பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் அதில் உறுப்பினராக சேர்ந்துள்ளார்கள். அவர்களுக்கு அங்கே வாழ்வாதாரத்துக்காக செல்லுபவர்கள் அவர் இறக்கின்ற காலகட்டத்தில் பல்வேறு காலகட்டங்களில் இறப்பு ஏற்படுகிறது. அதற்கேற்றாற்போல் அவர்களுக்கு நிதி உதவி வழங்குவதற்காக நலவாரத்தில் முறைப்படுத்தப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் அவருடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்குகின்ற இதுவாக இருந்தாலும், அவருடைய பிள்ளைகளுக்கு கல்வி உதவியாக இருந்தாலும், அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் வங்கிகள் மூலமாக கடன் பெற்று வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொள்ளுகிற நிலையாக இருந்தாலும் பல்வேறு திட்டங்கள் அதில் வகுக்கப்பட்டுள்ளது. எனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தாய் உள்ளத்தோடு அந்த நலவாரியத்தினுடைய திட்டங்களை எல்லாம் உற்று பார்க்கிற காரணத்தினால் நிச்சயமாக அவர்களுக்கு அந்த உரிய பாதுகாப்பு வழங்கப்படும்.
இப்போ ஒரு பெரும் துயரம் நடந்திருக்கக்கூடிய சூழலில் அங்கே இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு நீங்கள் எந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கீங்க?
அங்கே இருக்கின்ற தமிழகத்தை சேர்ந்த தமிழர்களுக்கு அவர்கள் அச்சமில்லாமல் பாதுகாப்பான நிலையில் இருக்க வேண்டும் என்பதற்காகவும், அரசு சார்ந்த உதவிகள் என்ன தேவை என்பதை நீங்கள் உடனடியாக கேட்டு பெற வேண்டும் என்பதற்காக இந்தியாவில் இருக்கின்ற நபர்கள் தொடர்பு கொள்வதற்கும் வெளிநாட்டில் இருப்பவர்கள் தொடர்பு கொள்வதற்கும் துறை சார்ந்து அவர்களுக்கு எண்கள் வழங்கப்பட்டுள்ளது. அதை தொடர்பு கொண்டுகின்ற நேரத்தில் அவர்களுக்கு உரிய பாதுகாப்பும் உதவியும் செய்யப்படும்.
இப்போ உயிரிழந்தவர்களுக்கான நிவாரணம் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சில சூழல்ல காயமடைந்தவர்களுடைய நிலை என்னங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ தீ காயமடைந்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டை சார்ந்தவர்களுக்கான என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்துருக்கீங்க?
தீக்காயங்களுடைய அந்த தகவல் நமக்கு உறுதி செய்யப்பட்ட பிறகு மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு அது எடுத்து சென்று துறை சார்பாக அது அடையாளம் காணப்பட்டு காயங்களுடைய அளவின் பேரில் அதற்கு நிச்சயமாக உதவிகள் செய்யப்படும்.
உயிரிழந்திருக்கக்கூடிய ஏழு தமிழர்களுடைய உடல்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டிருக்கிறது. ஏழு தமிழர்கள் மட்டுமின்றி கேரளாவை சார்ந்த இருபத்தி மூன்று பேர் மற்றும் ஒரு கர்நாடகாவை சார்ந்தவர் மற்றும் என மொத்தம் இருபத்தி மொத்தம் முப்பத்தி ஒரு பேருடைய உடல்களுக்கு என்பது அஞ்சலி செலுத்தியிருக்கின்றார்கள். இது இந்த நிலையில்தான் காயமடைந்தவர்களுக்கு உரிய உதவிகளை செய்வதாகவும் தமிழ்நாடு அரசாங்கத்தை சார்பாக உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் தெரிவித்திருக்கின்றார். ஒரு பெரும் துயர சம்பவம் என்பது நடந்து இருக்கக்கூடிய சூழலில் இந்த உடல்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டு அவரவர்கள் செல்லக்கூடிய இடங்களுக்கு அந்த உடல்கள் இன்னும் சற்று நேரத்தில் எடுத்து செல்வார்கள். அதற்கான பணிகளை தற்பொழுது அதிகாரிகள் விரைந்து மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஆம்புலன்ஸ் இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் இந்த பகுதிக்கு வந்துடும். ஏற்கனவே அந்த பகுதி நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இன்னும் சற்று நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய பிளாக் ஓபன் செய்யப்பட்டு உடனடியாக வரும். வந்தவுடன் ஒவ்வொரு உடலாக ஆம்புலன்ஸ் எடுத்து எடுத்து வைக்கப்பட்டு எஸ்காட்டினுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் நேரடியாக அவர்களுடைய சொந்த ஊர்களுக்கு சென்று அங்கு அவர்களுக்கு இறுதிச் சடங்கு செய்யப்படும்.
மோகன், முன்னதாக அஞ்சலி செலுத்தக்கூடிய அந்த நிகழ்வு என்பது நடைபெற்றது. யாரெல்லாம் அஞ்சலி செலுத்தினார்கள் இறந்தவர்களுடைய உடல்களுக்கு?
இந்த குவைத்தில் உயிரிழந்திருக்கக்கூடிய நாற்பத்தி ஐந்து தமிழர்கள் உடலிலும் வந்திருக்கக்கூடிய சூழலில் இதில் முப்பத்தி ஓரு உடல்களுக்கு இங்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்வு என்பது நடைபெற்றது. இந்த மலர் வைத்து அஞ்சலி செலுத்தினார்கள். கேரளாவின் சார்பாக கேரளாவுடைய முதலமைச்சர் Pinarayi Vijayan நேரடியாக இங்கு வந்து அஞ்சலி செலுத்தினார். தமிழ்நாட்டினுடைய அரசின் சார்பாக அமைச்சர் செஞ்சி மஸ்தான் அஞ்சலி செலுத்தினார். அதே போல ஒன்றிய இணை அமைச்சர்கள் சுரேஷ் கோபி, கீர்த்தி வர்தன் சிங் உள்ளிட்டோரும் வந்து அஞ்சலி செலுத்தியிருக்கின்றார்கள். இந்த அஞ்சலி செலுத்து என்பது நிகழ்வு என்பது முடிந்திருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக பதினான்கு உடல்கள், எஞ்சிய பதினான்கு உடல்கள் வட இந்தியாவிற்கு கொண்டு செல்ல வேண்டும். அங்கு டெல்லிக்கு இராணுவ வானூர்தி வாயிலாக செல்கிறது. அங்கு அங்கு இருக்கக்கூடிய அஞ்சலி செலுத்தி அவருடைய சொந்த ஊர்களுக்கு ஆம்புலன்ஸ் வாயிலாக எடுத்துச் சென்று இறுதிச் சடங்கும் அங்கும் நடைபெறும்.
மோகன், தொடர்ந்து இணைப்பிலே இருங்க. குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த நாற்பத்தைந்து இந்தியர்களின் உடல் ராணுவ விமானம் மூலம் கொச்சி விமான நிலையம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அங்கு இறந்தவர்களின் உடல்களுக்கு ஒன்றிய இணையமைச்சர்கள் கீர்த்தி வர்தன் சிங், சுரேஷ் கோபி மற்றும் கேரள மாநில முதலமைச்சர் Pinarayi Vijayan, தமிழ்நாடு அரசு சார்பாக மாநில அமைச்சர் செஞ்சி மஸ்தான் ஆகியோர் அஞ்சலி செலுத்திய அந்த காட்சிகளை பார்த்தோம். தற்போது அந்த உடல்கள் அடையாளம் காணப்பட்டு ஆம்புலன்ஸ் மூலம் உயிரிழந்தவர்களின் சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைக்கக்கூடிய அந்த நிகழ்வு என்பது தொடங்கியிருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகளை அரசு ஏற்கனவே செய்திருக்கிறது. தமிழ்நாட்டிலிருந்து எட்டு ஆம்புலன்ஸ்கள் அங்கு கொண்டு செல்லப்பட்டு உயிரிழந்த அந்த ஏழு பேரின் உடல்களை கொண்டு செல்லக்கூடிய அந்த பணி என்பது இதன் பிறகாக தொடங்கப்படவிருக்கிறது. இதற்கான முன்னெடுப்புகளை தமிழ்நாடு அரசின் அயலக தமிழர் நலத்துறை செய்திருக்கிறது.
மேலும் இதில் பாதிக்கப்பட்டோருக்கு ஏற்கனவே பல்வேறு உதவிகளையும் தமிழ்நாடு அரசின் அயலக தமிழர் நலத்துறை சார்பாக செய்திருப்பதாக சற்று முன்பாக பேட்டியளித்த அமைச்சர் செஞ்சி மஸ்தானும் கூறியிருந்தார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தமிழ்நாடு அரசு சார்பாக ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரண உதவியும் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் நலவாரியம் சார்பாக அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்றும் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் தெரிவித்த அந்த காட்சிகளையும் பார்த்தோம். குவைத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்த நாற்பத்தைந்து இந்தியர்களின் உடல்கள் ராணுவ விமானம் மூலமாக இன்று காலை கொச்சி விமான நிலையம் கொண்டு வரப்பட்டன. அதன் பிறகாக அந்த உடல்கள் தனித்தனியாக பிரிக்கப்பட்டு அந்தந்த மாநிலங்களுக்கு அனுப்பி வைக்கக்கூடிய அந்த பணி என்பது நடைபெற்று வருகிறது. முன்னதாக அந்த உடல்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தினார்கள் ஒன்றிய இணையமைச்சர்கள் சுரேஷ் கோபி மற்றும் கீர்த்தி வர்தன் சிங் மற்றும் கேரள மாநில முதலமைச்சர் Pinarayi Vijayan, தமிழ்நாடு அரசு சார்பாக மாநில அமைச்சர் செஞ்சி மஸ்தான் ஆகியோர் தற்போது அந்த உடல்களை ஆம்புலன்ஸுக்கு கொண்டு செல்லக்கூடிய அந்த பணிகள் என்பது தொடங்கி நடைபெற்று வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். இறந்தவர்களின் உடல்கள் அவர்களது சொந்த ஊர்களுக்கு ஆம்புலன்ஸ் மூலமாக எடுத்துச் செல்லப்படவிருக்கின்றன. தமிழ்நாட்டிலிருந்து எட்டு ஆம்புலன்ஸ்கள் கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றன. ஏழு உடல்களை கொண்டு வருவதற்காக இந்த ஆம்புலன்ஸ்கள் கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான அந்த பயண திட்டம் என்பது வகுக்கப்பட்டு ரூட் மேப்பும் தரப்பட்டு அதன் வாயிலாக இந்த உடல்கள் இறந்தவர்களின் சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் என்று நமது செய்தியாளரும் தகவலை வழங்கியிருந்தார். தற்போது இறந்தவர்களின் உடல்கள் அவர்களது சொந்த ஊர்களுக்கு எடுத்துச் செல்லப்படக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். இறந்தவர்களின் உடல்கள் இறுதி அஞ்சலிக்கு பிறகாக தற்போது ஆம்புலன்ஸ்களில் ஏற்றப்பட்டு வருகின்றன. குவைத்தில் ஏற்பட்ட அடுக்குமாடி கட்டிட தீ விபத்தில் உயிரிழந்த நாற்பத்தைந்து இந்தியர்களின் உடல்கள் ராணுவ விமானம் மூலமாக இன்று காலை கொச்சி விமான நிலையத்திற்கு கொண்டு வரப்பட்டன. ஆம்புலன்ஸ் மூலமாக உயிரிழந்தவர்களின் உடல்கள் அவர்களது சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. முன்னதாக இறந்தவர்களின் உடல்களுக்கு ஒன்றிய இணையமைச்சர்கள் கீர்த்தி வர்தன் சிங் மற்றும் சுரேஷ் கோபி ஆகியோரும் கேரள மாநில முதலமைச்சர் Pinarayi Vijayan, தமிழ்நாடு அரசு சார்பாக மாநில அமைச்சர் செஞ்சி மஸ்தான் ஆகியோரும் அஞ்சலி செலுத்திய அந்த காட்சிகளை பார்த்திருந்தோம். அதன் பிறகாக செய்தியாளர்களிடம் பேசிய மாநில அமைச்சர் திரு செஞ்சி மஸ்தான், உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தமிழ்நாடு அரசு சார்பாக ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் பாதிக்கப்பட்டோருக்கு உரிய உதவிகளை வழங்க அயலக தமிழர் நலத்துறை தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாகவும் நலவாரியமும் தொடர்ந்து அதற்கான முன்னெடுப்புகளை எடுத்து வருவதாகவும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தமிழ்நாட்டில் சேர்ந்த அந்த ஏழு பேரின் உடல்கள் தற்போது ஆம்புலன்ஸ்கள் வாயிலாக அவர்களது சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைக்கப்படவிருக்கின்றன. அதற்கான ஏற்பாடுகள் என்பது தற்போது நடைபெற்று வருகின்றன. காட்சிகளை பார்த்து வருகிறோம்.
தமிழ்நாட்டைச் சேர்ந்த அந்த ஏழு பேரின் உடல்களும் அடையாளம் காணப்பட்டு அவர்களுக்கான அந்த ஆம்புலன்ஸில் ஏற்றப்பட்டு அவர்களது சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைக்கப்படவிருக்கின்றன. அதற்கான பல்வேறு ஏற்பாடுகளை தமிழ்நாடு அரசின் அயலக தமிழர் நலத்துறை ஏற்பாடு செய்திருக்கிறது. அதற்கான முழுமையான பயண திட்டமும் வகுக்கப்பட்டு அவர்களது சொந்த ஊர்களுக்கு இறந்தவர்களின் உடல்கள் அனுப்பி வைக்கப்படக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். தற்போது இறந்தவர்களின் உடல்கள் ஆம்புலன்ஸ்களில் ஏற்றப்பட்டு வருகின்றன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.